இந்த செய்தியை உங்கள் மனதிலே பதிய வைப்பதற்காக மக்காவிலே ஆபுஹா என்ற ஒரு இடத்திலே நடந்த ஒரு செய்தியை ஒரு ஷேக் அவர்கள் கூறியதை ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஆபஹா என்ற இடத்திலே ஒரு திருமண சபை நடக்கிறது. அன்று இரவு அந்த பெண்ணுக்கு திருமணம். அப்போது அந்த பெண் மகரிப் தொழுகையை முடித்துவிட்டு உடலெல்லாம் அலங்காரம் செய்துவிட்டு திருமணத்திற்காக தயாராகுகின்றாள். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவள் தன்னை அலங்கரித்ததற்கு பிறகு மீண்டும் அதானுடைய சப்தம் கேட்கிறது இஷாவுடைய தொழுகைக்காக. தன் தாயிடத்திலே அந்த பெண் செல்லுகிறாள். சென்று கூறினாள், தாயே, தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டது, கீழே என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நான் தொழுகையை முடித்து வந்து விடுகிறேன் என்று. அப்போது அந்த தாய் சொன்னார்கள், மகளே, விளையாடுகிறாயா? உது செய்ய வேண்டும். நீ உது செய்தால் நீ போட்ட அலங்காரம் எல்லாம் கலைந்து விடும், அழிந்து விடும். அதற்கு பிறகு மீண்டும் எப்படி போடுவது? நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அனுமதியை மறுக்கிறார்கள். அந்த தாய் சொல்லுகிறார்கள், தாயே, அந்த பிள்ளை சொல்லுகிறார்கள், தாயே, நான் அழகில்லாமல் அலங்கோலமாக இருந்தால் இவர்கள் கண்களுக்கு வேண்டுமானால் நான் அலங்கோலமாக தெரியலாம், ஆனால் தொழுகையை நிறைவேற்றி அந்த சபைக்கு வந்தால் அல்லாஹ்வின் கண்களுக்கு முன்னால் அழகாக தெரிவேனே என்று சொல்லுகிறார்கள். அந்த தாயிடத்திலே கடுமையாக போராடுகிறாள் அந்த பெண்மணி. அந்த பெண் அந்த பெண்ணை தாய் மறுத்து கொண்டு ஏதோ செய்து கொள் என்று விட்டுவிட்டு சென்று விடுகிறாள். அந்த பெண்ணோ உதுவை செய்துவிட்டு இஷாவுடைய தொழுகைக்கு தயாராகி தொழுது கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரமாகியும் பிள்ளை வராததை நினைத்து அந்த தாய் அந்த சபைக்கு அந்த அறைக்கு சென்று பார்த்தால் அந்த பிள்ளை சுஜூதிலே மரணமாகி இருக்கிறாள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தி எப்படி நடந்தது? ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்ணுக்கு இப்படி மரணத்தை கொடுத்தான்? ஒருவேளை அந்த பெண் தொழுகை நிறைவேற்றாத நிலையிலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்திருந்தால், ஆனால் அல்லாஹ் இப்படி மரணத்தை கொடுத்ததுடைய காரணம் என்ன? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள் இதை பற்றி தான். இதா அராத அல்லாஹு பிஅப்தின் கைரா இஸ்தஅமலஹு. ஒரு அடியானுக்கு, கொஞ்சம் கேளுங்கள் இந்த ஹதீஸை, என்னுடைய உள்ளத்திலே உங்களுடைய உள்ளத்திலே இதை பதிய வையுங்கள். ஒரு அடியானுக்கு யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால் அவனை செய்ய செயல்களை செய்ய செயல் செயல்களை செய்யப்படக்கூடியவனாக அல்லாஹ் மாற்றுவான். அவனை நல்ல காரியங்களை செய்வதற்காக அல்லாஹ் அவனை தயாராக்குவான். எப்படி சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை செயல்களை செய்பவனாக மாற்றுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத்.
யுவஃபிகுஹு அமலின் சாலி அமலின் சாலிஹின் கப்லல் மௌத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அருள் செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அருளை ஏற்படுத்துவான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்வதற்கு. மேலும் சில ஹதீசுகளிலே மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்ய வைத்து அதே நிலையிலேயே அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனால் அல்லாஹ் அந்த நலவை நாடி நாடுகின்ற கூட்டத்தில் என் பெயரை அல்லாஹ் பதிந்திருப்பானா? நானும் அப்படிப்பட்ட நிலையில்தான் மரணிப்பேனா என்று பார்க்கலாம். நீங்கள் பலர் சுஜூதிலே மரணமாகி இருப்பார்கள், பலர் தொழுகையின் நிலையிலே மரணமாகி இருப்பார்கள். இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்படலாம் நல்ல மரணங்களை. இவர்களையெல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். இவர்கள் பாவம் செய் பாவம் செய்யக்கூடிய நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. இவர்கள் பாவத்தை, குற்றத்தை, அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கும் நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களை நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அளிப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே ஒரு கூட்டம் தல்பியாவை படித்துக் கொண்டு எழுந்து வரும் கபர்களில் இருந்து, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று தல்பியாவை படித்துக் கொண்டு வரும். இவர்கள் யார்? யார் இவர்கள்? ஹஜ்ஜிலே மரணமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில பல ஹதீசுகளிலே சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், நல்ல செயல்களை செய்பவர்கள் அதே நிலையிலேயே நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார்கள் என்று. கண்ணியத்துக்குரியவர்களே, என் மரணத்துடைய அந்த நிலைமை இதை இப்படிப்பட்ட நிலையிலே வருமா? யோசித்து பாருங்கள். நான் தொழுகையை சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மரணமானால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஒரு தொழுகையை விட்டு தொழுது கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது மரணம் வந்தால், பாவங்கள் செய்துவிட்டு நான் விலகிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு முறை செய்து கொள்ளுவோம் என்று இறங்கும் பொழுது அதே பாவத்திலே என் மரணம் வந்தால் என் நிலை என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தியை மனதிலே பதிய வையுங்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே நபிமார்கள் துஆ செய்தார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹுவை அழைத்து சொன்னார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை மரணமாக்கும் பொழுது முஸ்லிமாக மரணிக்கவே யா அல்லாஹ். யார் சொல்லுகிறார்கள்? ஒரு நபி, அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரியவர். அவர்கள் சொல்லுகிறார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை முஸ்லிமாக மரணிக்க வை யா அல்லாஹ்.
நாளை மறுமையிலே நல்ல கூட்டத்தோடு சாலிஹீன்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே கடைசி துஆவாக கேட்பார்கள், யா அல்லாஹ், நாளை மறுமையுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து நல்ல மனிதர்களுடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஆனால் நாம் எமக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தின் ஆசை, இந்த உலகத்தின் மயக்கம், செல்வத்தையும் இந்த உலக வசதிகளையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்மை மறக்கடிக்க செய்துவிட்டது மரணத்தை, மரணத்தின் நிலைமையை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்துடைய நேரம் வந்தால், இந்த மரணம் ஒருவனை சந்தித்தால் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கராத்துல் மௌத் சக்கரத்துல் மௌத், மரணத்துடைய மயக்கமான நிலை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த இறுதி நிலையை பார்த்ததற்கு பிறகு வேறு யாருக்கு இது வந்தால் என்ன, இது யாருக்கு இது ஏற்பட்டால் பரவாயில்லை என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்லுகிறான். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், தொண்டை குழியை உயிர் அடைக்கும் பொழுது, வஅன்தும் ஹீனைதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நீங்கள் அந்த நிலையிலே அவனை பார்த்து கொண்டிருப்பீர்கள், அந்த நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் நானோ உங்களை விட மிக அருகாமையிலே நான் இருக்கின்றேன், ஆனால் உங்களால் அதை பார்க்க இயலாது. ஃபலௌலா இது குன்தும் கைர மதீனின் தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் சவால் விடுகின்றான், அந்த நிலையிலே நீங்கள் இருக்கின்றீர்களே, அந்த நிலையிலே நான் அவன் உயிரை கைப்பற்றுவதற்காக ஏவி இருக்கின்றேன். நீங்கள் உங்களுக்கு சக்தி இருந்தால், ஆற்றல் இருந்தால் அந்த உயிரை மீண்டும் அதற்குள் நீங்கள் செலுத்தி பாருங்கள், அதை நீங்கள் திருப்பி பாருங்கள். நான் எடுத்த அந்த உயிரை நீங்கள் மறுபடியும் அந்த கூட்டிற்கு, அந்த உடம்பிற்குள் விட்டு பாருங்கள். தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் ஆற்றல் இருக்கிறது என்று கூறுவதில் உண்மையாளர்கள் என்றால் அதை செய்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்துடைய நிலைமை வந்தால் இந்த உலகத்தை விட்டு அவன் கடைசியாக பார்வையை பார்த்து பிரிய வேண்டும். அதற்கு பிறகு அவனால் இந்த உலகத்தை பார்க்க இயலாது. அதுதான் அவனுடைய கடைசி பார்வை. அல்லாஹுடைய தூதர் அந்த பார்வையை பற்றி தான் சொன்னார்கள், யாருடைய உயிர் கைப்பற்றப்படுமோ அந்த அந்த உயிர் செல்லக்கூடிய பாதையை நோக்கி அவனுடைய பார்வை உயரப்படும், உயர்த்தப்படும். அந்த உயிரை அவன் பார்ப்பான், சென்று கொண்டிருக்கும் பாதையை பார்ப்பான். அதுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கடைசி பார்வை. உறவினர்களை, தாயை, மனைவியை, குழந்தைகளை, செல்வத்தை, இந்த உலகத்தை அவன் பார்க்கக்கூடிய கடைசி பார்வை. அதற்கு பிறகு அவன் அல்லாஹ்வை எத்துணை முறை அழைத்தாலும் சரி, மீண்டும் அவன் இந்த பூமிக்கு வருவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படாது.
அவன் கொண்டு செல்லப்படுவான். அவனுக்கும் இந்த பூமிக்கும் இடையிலே ஒரு திரை போடப்படும். அவனுக்கும் மறுமை நாளுக்கும் இடையிலே கபருடைய வாழ்க்கை அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் பூமிக்கு திருப்பி திரும்பி வர இயலாது. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி. கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மரண வேதனையை பார்த்து, கடினமான அந்த வேதனையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். என் தந்தைக்கு வந்த சோகமே, என் தந்தைக்கு வந்த கஷ்டமே என்று அழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ அலா அபீகி கர்புன் பஅதல் யௌம். ஆயிஷ் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, என் மகளே, உன்னுடைய தந்தைக்கு இன்றைய தினத்திற்கு பிறகு எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவலைப்படாதே. அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு கஷ்டத்தை அந்த நிலையிலே அனுபவித்திருப்பார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இறுதி நிலையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கின்றார்கள். ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய கழுத்து பகுதிக்கும் என்னுடைய நெஞ்சு பகுதிக்கும் இடையிலே படுத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கமான நிலையிலே இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போது என்னுடைய சகோதரன் வந்தான். அவருடைய கையிலே மிஸ்வாக்குடைய குச்சி இருந்தது. அல்லாஹுடைய தூதர் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், அல்லாஹுடைய தூதரே, அதை உங்களுக்காக நான் எடுத்து கொடுக்கவா என்று. அல்லாஹுடைய தூதருடைய இறுதி நேரங்கள், இறுதி நிலைமைகள். அல்லாஹுடைய தூதர் தலையை அசைக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து கொடுத்து எடுத்து கொடுக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து தங்களுடைய முகங்களிலே தேய்த்து கொண்டே சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத். படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, மரணத்திலே ஒரு விதமான மயக்கமான நிலை இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ். யாருக்கு வேதனை? அல்லாஹ்வுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திலே அவன் படைத்த படைப்புகளிலே அல்லாஹ் ஒரு படைப்பிற்கு கண்ணியத்தை, உயர்வை, மதிப்பை கொடுத்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதிப்பை போன்று அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்பிலும் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்திலே ஒரு விதமான மயக்கமான நிலை இருக்கிறது, மரணத்திலே அந்த வேதனை, சக்கராத்துல் மௌத், அந்த சக்கரத்துடைய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு கீழே இருந்த பாத்திரத்திலே கைகளை இட்டு முகங்களை தேய்த்துக் கொண்டு இருந்தார்கள். பிறகு தங்களுடைய விரலை உயர்த்தி சொன்னார்கள், ஃபி ரஃபீக்கில் உயர்வான அந்த நண்பனிடத்திலே, உயர்வானவனிடத்திலே நான் செல்லப் போகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு கைகளை கீழே இட்டார்கள். அல்லாஹுடைய தூதருடைய உயிர் பிரிந்திருந்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை இது. ஆனால் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் இந்த நேரத்திலே?